Welcome to our channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக பக்கத்து வீட்டில் ஒரு கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு அட்டன் பண்ணணும். சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிட்டியை விட்டு அவுட்டரில் தான் இருக்குது. அதனால் நாங்கள் போகிற வழியிலேயே கொஞ்சம் பெட்ரோல் போட்டோம். போட்டுட்டு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா சரியான வெயில் தான் இருந்தது. சரி போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியிலேயே சில கடைகள்லாம் பார்த்து வச்சுருந்தேன். சரி வரும்போது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. சரின்னு போய் கல்யாணத்துக்கு போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு லன்ச் அங்கேயே முடிச்சிட்டோம். லஞ்சுக்குன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணியும் எலும்பு குழம்பு வச்சுருந்தாங்க. சிக்கன் வந்து மஞ்சூரியன் வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரஹித்தா வச்சுருந்தாங்க, ப்ரெட் அல்வா வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு கிளம்பிட்டோம். திரும்பி வர வழியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே வரும்போது மண் சட்டிகள்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுருந்தேன். சரி அதை வாங்கிடலாம் அப்படின்ட்டு வாங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அக்கா கிட்ட நல்லா ரீசனபிளாக தான் இருந்தது ப்ரைஸு. பார்கெயினும் பண்ணி கொடுக்குறாங்க, கேட்குற விலைக்கு கொடுக்குறாங்க. க்ரோ பேக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி மண்ணில் செஞ்ச பொருட்கள் எல்லாமே இருக்குது அவங்கக்கிட்ட. நான் வந்து மீன் குழம்புக்கு வைக்கிற சட்டி மட்டும்தான் வாங்கினேன். அதுவும் அப்புறம் ஒரு குட்டி ஜார் ஒன்று வாங்கினேன். உப்பு கொட்டி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே ஒன்று வச்சுருந்தேன், அது பழசாயிடுச்சு. சரின்ட்டு ஒரு புதுசாக ஒன்று வாங்கிக்கலான்ட்டு. இந்த விநாயகர்லாம் 250 சொல்கிறாங்க. கொஞ்சம் கிராண்டாக ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் அது வந்து 250 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நான் எங்களை எப்போதுமே மஞ்சளில் தான் பிள்ளையார் பிடிச்சி வைப்போம். அதனால் நான் இது ஒன்றும் வாங்கிக்கல. அடுத்து இது பார்த்திங்கன்னா இந்த இது ரொம்ப பிடிச்சிச்சு எங்களுக்கு. 350 சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சா, சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர்லாம் கொஞ்சம் நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்தது. 250லேருந்து ஆரம்பிக்குது, 300 வரைக்கும் வச்சுருக்குறாங்க. அவங்கக்கிட்ட நான் வாங்கின பொருள்னு பார்த்திங்கன்னா இந்த உப்பு கொட்டி வைக்கிற ஜாரும் அடுத்து வந்துட்டு மீன் குழம்பு சட்டியும் தான் வாங்கினேன். சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்பு வைக்கிற சட்டி வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அவங்களே சீசனிங் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ணிக்க வேணாம். வீட்டில் போயிட்டு கழனி இருக்கு இல்லைங்களா, அரிசி கழுவுன தண்ணி, அதை ஊற்றி 2 நாளைக்கு 3 நாளைக்கு சும்மா ஹீட்டு கம்மியாக வைங்க, ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க, ஆனில் வைக்காதீங்க. நாங்கள் சரி நான் அதை பார்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இது ஜார் வந்து ஒரு 1/2 கிலோ பிடிக்கும் உப்பு, அது கொட்டி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு. இந்த ஜார் பார்த்திங்கன்னா 120, இந்த சட்டி வந்து 160.